தொடர்ந்து நாம் பல எதிர்ப்புகளையும் இடர்பாடுகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆட்சிக்கு வந்த உடனே அந்த நேரத்தில் கொரோனா தொற்று, இந்த 4 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கொரோனா தொற்று, இல்லைன்னா வந்து வெள்ளத்தால் ஏற்பட்ட அந்த சீற்றங்கள், அது வந்து 2024ல வரைக்கும் மிக மோசமாக இருந்தது. இந்த இடர்பாடுகளை எல்லாம் தாண்டி தொடர்ந்து தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது கழக தலைவர் அவர்கள், அவருடைய பிறந்த நாள். அதே போல வந்து பல அருமையான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ஏன்னா எல்லாருமே ஏற்கனவே பேசியிருப்பாங்க. மகளிருக்கான உரிமை தொகையாக இருக்கட்டும், உரிமை பயணமாக பேருந்துகளில் இலவசமாக செல்வதற்கான திட்டமாக இருக்கட்டும், பெற்றோர்கள் அவருடைய மனக்கவலையை போக்கும் வண்ணம் பள்ளிக்கு செல்லும் இளம் குழந்தைகள் காலை சிற்றுண்டி திட்டமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்காக தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கும் நமது கழக தலைவர் அவர்கள் அடுத்து வரவிருக்கும் தேர்தலிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றால்தான் தமிழ்நாட்டிற்கு அது நல்லது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது என்ற ஒரு கொள்கையுடன் நாம் அனைவரும் பயணம் செய்ய வேண்டும். ஆகையால் அவருடைய பிறந்த நாளான இன்று அவர் ஏற்கனவே ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாடு என்றும் அவருடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்று. அந்த சூளுரைகளை நமது அமைப்பு செயலாளர் அவர்கள் படிக்க அனைவரும் அந்த சூழலை ஏற்றுக்கொள்வோம், அனைவரும் இணைந்து பயணிப்போம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்களை மீண்டும் முதல்வராக்குவதற்காக இன்றிலிருந்து தொடர்ந்து பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
திமுக இருக்கிற வரை தமிழ்நாட்டில் அது செய்ய முடியாது. காரணம், ஒவ்வொரு திமுக தொண்டனும் இங்க லட்சுமணன் அந்த காலத்தில் சொல்வார், திமுக இருக்கிற கடைசி தொண்டனை விட்டாலும் ஐநா சபையில பேசுகிற ஆற்றல் பெற்றவன் தான் திமுக இருக்கிற தொண்டன் என்று. ஆக அப்படிப்பட்ட தொண்டர்களாக நீங்கள் எல்லாம் வாக்காளர் பட்டியலை முறையாக சரிபார்த்து எல்லா வெளியூர்காரன் நிறைய பேர் சேர்ப்பாங்க. அதுதான் நடக்குது. ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் அங்கேயும் ஒரு ஓட்டு இருக்கும், இங்கேயும் ஒரு ஓட்டு இருக்கும். இதையெல்லாம் கண்ணும் கருத்துமாக சுதர்சனம் வழக்கறிஞராக இருக்கிற காரணத்தால் ஏற்கனவே பெட்டிகள்லாம் இங்கெல்லாம் இருக்கும். அது அவர்தான் போன தேர்தலை பார்த்து கண்காணித்து சரிவர செய்தார். தனி கவனம் வாக்காளர் பட்டியலை பார்வையிடுவதற்கு வழக்கறிஞர் என்ற ஒரு குழுவை சுதர்சனம் நியமித்து மாநகராட்சி மன்றங்களோடு டைஅப் செய்து மாதம் மாதம் ரிவ்யூ பண்ண வேண்டும் நம்முடைய மாவட்ட செயலாளர் என்பதையும் தலைமை கழகத்தின் சார்பாக என்னுடைய வேண்டுகோளாக வைத்து தளபதி வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறது ஒன்றிய அரசாங்கம். அதை எதிர்க்கின்ற வகையிலே நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே அந்த உறுதிமொழியை நம்முடைய வடசென்னை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் மாதவரம் சுதர்சன் அவர்கள் படிப்பார்கள். இங்க இருக்கின்ற தாய்மார்கள் ஒன்றிய அரசிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையிலே நீங்கள் எல்லாம் எழுந்து நின்று அந்த உறுதிமொழியை மாவட்ட செயலாளர் வாசிப்பார். நீங்களும் கூட சேர்ந்து வாசிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் எழுந்து கையை வச்சுங்க. ஆமா.
நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கழகத் தலைவர் அவர்களுடைய அறிவுரைக்கிணங்க நம்முடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கையை சதி செய்து குறைக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டித்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இந்த உறுதிமொழியை நம்ம மக்கள், தமிழ் மக்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையின்படி இப்பொழுது உறுதிமொழி படிக்கப்படுகிறது. அதை படித்தவுடன், நான் படித்தவுடன் அனைவரும் அந்த மறுபடியும் அந்த வார்த்தைகளை திரும்ப சொல்லி உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி, வணக்கம்.
நம்முடைய தமிழக முதல்வர் கழக தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சட்டமன்றத்திலே அறிவித்தார், வாக்களித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களுக்கும் நாங்கள் சேவை செய்வோம் என்கிற அந்த அடிப்படையிலே இன்றைக்கு திருவொற்றியூர் தொகுதியிலே பல்வேறு நலத்திட்டங்களை இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம் செய்திருக்கிறது. நம்முடைய முதல்வருடைய பிறந்த நாள் விழா இன்றைக்கு திருவொற்றியூர் என்னுடைய பகுதியில் இருக்கின்ற 9 வட்டங்களிலும் சிறப்பான முறையிலே வட்டக்கழக செயலாளர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். முதல் நிகழ்ச்சியாக பகுதி கழக அலுவலகத்தில் இங்கு தொடர்ந்திருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு வட்டங்களாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்கள் நம்ம சைலேஷ் சொன்ன மாதிரி அது மழை வந்துருச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது, யாருமே வரமாட்டாங்க நினைச்சோம். ஆனால் அமைப்பு செயலாளர் அவர்கள் அவ்வளவு கொட்டு மழையிலும் வருகை தந்து அத்தனை பேருக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி அறுசுவை உணவு வழங்கி அவர் சென்றார்கள். அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் திருவொற்றியூர் பொறுத்த வரைக்கும் அவருக்கு அண்ணனுக்கு நன்றாக தெரியும். அண்ணன் மாவேனா காலத்திலிருந்து, TKP காலத்திலிருந்து, PC Vijayan காலத்திலிருந்து, தீவா விஸ்வநாதன், அண்ணன் KPP சாமி காலத்திலிருந்து இந்த திருவொற்றியூருடைய நலனை தெரியும். தொழிற்சங்கவாதியாக இருந்திருக்கிறார், வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். இன்றைக்கு நிறைய பேருக்கு மாநகராட்சியில வரி ஏற்றி விட்டார்கள் என்று சொல்லி குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஒரே ஒரு விளக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நாங்கள் கண்டிப்பாக மாநகராட்சி மூலமாக வரி ஏற்றவில்லை. 2019 அதிமுக ஆட்சியில வரி ஏற்றப்பட்டது. ஏற்ற உடனே நம்முடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுகிறார். என்ன வழக்கு என்று சொன்னால், திருவொற்றியூர், மாதாவரம், அம்பத்தூர், பல்லாவரம், ஆலந்தூர் எல்லாம் நகராட்சிகளோடு இணைக்கப்பட்ட ஏரியா. இந்த ஏரியா என்னுடைய ஆலந்தூர் வந்து ஜம்முன் பகுதி. நீங்க அதிகமான வரியை ஏற்றுறீங்க, நாங்க ஏற்றக்கூடாது ரிட் பெட்டிஷன் போட்டதுனால அந்த வரி அப்படியே ஸ்டாப் பண்ணுது. நிறைய பேர் கட்டிட்டாங்க வரிய. இன்னைக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 1 ரூபா 95 காசு தான். ஆனால் அதிமுக ஆட்சியில ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2 ரூபாய் 75 காசு. இதுதான் உண்மை நிலை. அதிமுக ஏதோ ஒண்ணு புளிவிட்டே இருப்பான். இந்த குப்பன் ஒருத்தர் இருந்தாரு, 10 வருஷமா அதிமுக எம்எல்ஏ இருந்தாரு. அவர் இது வரைக்கும் எதுவுமே பண்ணல, எது வரைக்கும் எதுவும் செஞ்சதே கிடையாது. அவரு சும்மா காட்டி அவங்க கிட்ட கட்டிங் வாங்குறது, லேண்டு போறவங்கிட்ட கட்டிங் கேட்க வேண்டியது, இவங்க கிட்ட கட்டிங் கேட்கறது, எவனா கொடுக்கல திமுக காரன் கட்டிங் கேட்கலான்னு சொல்ல வேண்டியது. அவர் இதே வேலைதான். நான் கேட்கிறேன், குப்பம் பிறகு சொல்லிய கோட்டீஸ்வரனா? நான் கேட்கிறேன், திருவொற்றியூர் குப்பத்துல சாதாரண குடும்பத்துல இருந்த குப்பை 91 சட்டமன்ற உறுப்பினராக பிறகு அனிருத் பெரிய ஓட்டுல எப்படி வந்தது? ஜீவன்லால் நகர் எப்படி வீடு வந்தது? TSSR நகர் எப்படி வீடு வந்தது? எல்லாம் லேண்டு போட்டவன் பேரனாளிகிட்ட ஏமாத்தி வாங்கின இடம். நாங்க யாரையும் போய் ஏமாத்தல. எங்கள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் ஏதாவது தப்பு செஞ்சாருன்னு ISC report செஞ்சா போதும், நேரடி பார்வையில அண்ணா அறிவாலயத்துல அண்ணன் RS பாரதியோட என்கொயரி நடக்கும் எங்களுக்கு. இதுதான் இன்னைக்கு திராவிட மாடலுடைய ஆட்சி. வெங்கடேஷ் பாபு எம்பி இருந்தாரு, ஏதாவது பண்ணிருக்காரா? இன்னைக்கு திராவிட ஆட்சியில ஒவ்வொரு வேலைகளையும் CSR பண்றல இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. நீ சட்டமன்ற உறுப்பினர் இருந்த சிபிசிஎல்ல CSR பண்ணினா கேப்ப, எங்க மீனவ கிராமங்களுக்கு அரிசி கொடுக்கணும், 2000 மூட்டை கொடு, 10,000 புடவை கொடு, 300 தயிர் வீசு கொடுன்னு கேப்ப. அவங்களும் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? நீ வாங்கினா மாதிரி வாங்கி பில்லு வாங்கி கொடுத்துட்டு செக்கு வாங்கி நீ தின்னுடுவ. ஆனால் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படி இல்ல. சத்துணவு கூடமா, சாலை பணியா, மருத்துவமனையா, அத்தனைக்கு நீங்க CSR பண்ணல நாங்க கட்டிக்கிட்டு இருக்கோம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. உப்பா நீ பேசினாலும் நானும் பேசுவேன். இது தலைவருடைய பிறந்த நாள் விழா. எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாள், தலைவருடைய பெருமை பேசுறது இந்த கூட்டம். உனக்கு பதிலடி கொடுக்கணும்னா இருக்குது தெருமுனை கூட்டம், அதை வச்சுக்கிறேன் உனக்கு சொல்லி.